அப்படி விடுங்க.
ஏ மாப்பிள்ள எடியா. ம் போங்க போங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டீல? ஓடுதுல?
தாசில்தார் யாரு?
முன்ன போனேன் முன்ன.
நீங்க எந்த தாலுகா? கடலாடி தாலுகா. கடலாடி தாசில்தார் நீங்க தானே? நீங்க முதுகுளத்தூரா? கடலாடி தாசில்தார் அவர் சொல்லுங்க.
எங்க வந்தா நிற்கிறதா?
பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மூணு பேர் மட்டும் அந்த குடும்பம் இங்க வாங்க.
அவன் ஆனந்த் எங்க? ஆனந்த் இந்த நிற்கானே? ஆ அந்த நிற்கிறேன் மூணு பேர். அந்த நிற்கிறாங்க அந்த பனியம் போட்டு வருது கடைசி.
வாங்க, டக்குன்னு வர சொல்லுங்க.
அந்த நிற்கிறார்ல கடைசியா ஊதா பனியன்.
கூட வர வேணாமா
இன்னொரு ஆளா அங்க அந்த மூணு நிற்கிறாங்க, மூணு மூணு நிற்கிறாங்க.
அந்த நிற்கிறார் அந்த நிற்கிறார் ஆனந்த். ஆ அந்த
சொல்லுங்க சார்.
சாமி மூணு பேர் தானே?
நீங்க மூணு பேருமா? ஐயா, உங்களுக்கு
உங்க உங்க அம்மா பேர் என்னப்பா?
அம்மாவா?
ராக்கி.
மூணு பேரும் லேடிஸ் தானே?
ஆமா,
ஆமா, வயசானவங்க. இப்போ கலெக்டர்கிட்ட பேசிட்டேன். கலெக்டர் சார் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் மூணு பேருக்கு வந்து என்ன டீட்டெயிலுங்க அப்படிங்கிறத விஓஓ ஆர்ஐட்ட இப்போ கொடுத்துருக்க டீட்டெயில் கொடுங்க. இப்போவே வாங்கி ரிப்போர்ட் ரெடி பண்ணுறேன். இப்போ வாங்கி இன்னார் இறந்தது, அவங்களோட வாரிசுகள் இன்னார் இன்னார் இருக்காங்க, ஒரு குடும்பம் வந்து இவங்க ஏழ்மைப்பட்ட குடும்பம், இவங்க இந்த குடும்பம் வந்து இவங்களை நம்பி இவங்களோட வருமானத்தை நம்பி தான் இருந்துச்சு. அதனால வந்து இவங்க இறப்புக்கு வந்து இவங்க வறுமை நிலையில் உள்ளனால சிறப்பிடமாக கருதி ரோடு ஆக்சிடென்ட் பணம் இல்லாமல் முதலமைச்சர் நிவாரண நிதி கண்டிப்பாக வழங்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணி நாங்கள் கொடுக்க போகிறோம். கலெக்டர் அதை ரெக்கமெண்ட் பண்ணி சிஎம்க்கு அனுப்ப போகிறாங்க கவர்மெண்ட். ஸோ அதுலேருந்து ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்துடும். இதுதான் வந்து இதை பொறுத்தளவுக்கு, நிவாரணத்தை பொறுத்தளவுக்கு. அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ரோடு அதுக்கெல்லாம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எல்லாமே கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க. ரோடுக்கு வந்து பிடிஓ வந்து அங்கே என்னென்னு உங்கள்கிட்ட பேசினார், ஃபண்டு அலாட்மெண்ட் போயிட்டு அது சிறப்பிடமாக கருதி இந்த ஊருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி கொடுத்துருவோம். ஒன்று, தண்ணி கே தண்ணி வசதி கேட்டீங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் வந்து லாரியில் கொண்டு வந்து அந்த ரெகுலர் உங்கள் பைப் போடுற வரைக்கும் இது நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு.
அது ஆல்ரெடி நடந்துட்டு
அப்புறம் ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல யார் பேசுறது?
தண்ணி நடந்துட்டு தான் இருக்கு. இல்லை, அதுதான் ரெண்டு நாளைக்கு ஒருக்க கொடுக்க சொல்லிடுவோம்.
காசு
காசு கொடுத்து வாங்க. ஏ சொல்ற மட்டும் கேளுங்கப்பா, சொல்ற மட்டும் கேளுங்க.
ரெண்டு நாளைக்கு ஒருக்க கொடுக்க சொல்லிடுவோம். ரெண்டு நாளைக்கு ஒருக்க கொடுக்க சொல்லிடுவோம்.
காசு கொடுக்க ஃப்ரீயா பண்ண போறானே.
அடுத்தது ரேஷன் கடை கேட்டீங்க, அதுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி தாசில்தார்ட்ட சொல்லி டிஎஸ்ஓட்ட பேசி கலெக்டர்கிட்ட பேசி உங்களுக்கு தனியாக வந்து கொண்டு வந்து வண்டியில் கொண்டு வந்து ஒரு ஒரு சப் பகுதி நேர கடை மாதிரி ஒன்று போட்டு வண்டியை நீங்கள் வந்து வாங்க வேண்டாம், அவங்க வண்டியில் கொண்டு வந்து உங்கள் ஊரில் வந்து போடுவாங்க.
நிவா நிவாரண நிதிங்கிறது இவ்வளோ அமௌண்ட் சொல்ல முடியாது சார்.
அதை கவர்மெண்ட் தானே சொல்லணும், நம்ம சொல்ல முடியாதுல்ல.
கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருப்போம்.
நம்ம தான் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டோம்ல.
சார், நீங்க எவ்வளவு சார் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கீங்க?
இல்லைங்க சார், எதாக இருந்தாலும்
நம்ம மேக்சிமம் சொல்லுவோம். அதிகபட்ச வறுமை வறுமை கோட்டுக்கு கீழே இவங்க இருக்கனால, ரொம்ப வறுமையில் இருக்கனால அதிகபட்ச தொகை அப்படின்றத நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
மேக்சிமம் எவ்வளோ சார்? அதான்
இவ்வளவுன்னு சொல்ல முடியாது,
நீங்க எவ்வளவு ரெக்கமெண்ட் பண்ணீங்க? கலெக்டர் எவ்வளவு ரெக்கமெண்ட் பண்ணாரு? அது மாதிரி ம்.
இவ்வளவுன்னு சொல்லலை, மேக்சிமம் அதிகபட்ச தொகை அப்படின்னு சொல்லுவோம்.
அது அப்படி அமௌண்ட்லாம் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது.
அதிகபட்சம் அதிகபட்சம் கூடுதலா
அதிகபட்சம்னா அவங்க கூடுதலாக பண்ணுவாங்க.
அவங்களுக்கு தெரியும்.
பண்ணுவாங்க.
நம்ம
நார்மலா
அதான் சார் ஒரு
நம்ம பத்தாயிரம் கேட்கறோம்னு வச்சுக்கோங்க, பேச்சுக்கு சொல்றேன். ஒரு நம்ம பத்தாயிரம் கேட்டோம், அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்கலாம்னு நினைச்சாங்கன்னா நம்ம பத்தாயிரத்தோட நின்று போயிரும்ல.
ஒரு லட்சம்
நம்ம ஐம்பதாயிரம் கேட்குறோம், அவங்க ஒரு லட்சம் கொடுக்கலாம்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கேட்டாயிரும்ல. அதனால அதிகபட்ச தொகை வழங்கலாம் அப்படிங்கிறது தான் ரெக்கமெண்டேஷன். சரியா? இதை ஏற்றுக்கங்க, இதை ஏற்றுக்கங்க, கண்டிப்பாக இதை பண்ணி தரோம்.
இந்த சார் சொல்றேங்க கொஞ்சம் கேளுங்க.
இதுக்கு இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இப்போ இப்போவே ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணி நைட்டு ரிப்போர்ட்டை கலெக்டருக்கு அனுப்பிட்டு கலெக்டர் வந்து அங்கே கவர்மெண்ட்டில் பேசி
நாளைக்கு ஈவினிங் போயிருங்க கவர்மெண்ட்.
ஒரு நிமிஷம் சார் சொல்கிறேன், ரெண்டு கேளுங்க.
சொல்லுங்க சார். நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதா ஒரு காப்பி
தர்றேன்னு சொல்லிட்டேன்ல.
ஆ சரி,
நான் முதவே சொல்லிட்டேனே, ஆரம்பத்துலேருந்து பேசும்போதே சொல்லிட்டேன். நான் ரெக்கமெண்ட்
எவ்வளோ
சார் சொல்கிறத வந்து ரெக்கார்டாக ஒரு காப்பியாக அப்போ வாங்கிருங்க, அது நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
இப்படியே சொல்லிட்டு
மற்றதை வந்து பேசாதீங்க, இப்போ டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது கவர்மெண்ட் தாங்க முடிவு பண்ணணும்.
இப்போ வந்து நிவாரண நிதி, ரேஷன் கடை
எவ்வளோன்னு சொல்லாம சொல்ல மாட்டாங்க.
ரோடு மூணு மட்டும் பேசுறோம்.
இவர் விஓ விஓ தான் சார். வாங்க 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 சார். எங்கப்பா விஓ யாருப்பா? ஆறு யாரு? ஆறு டிடி. இவங்களை மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இருங்க இருங்க, நான் சொல்லிக்கிறேன்.
வந்து வந்து
மூணு பேர்த்தையும் உட்கார வச்சு ஸ்டேட்மெண்ட் வாங்கிடுங்க. அவன் இறந்தது யார், அவங்களோட வாரிசு யார், யார், என்ன ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, கணவரோ எத்தனை பேர் இருக்காங்களோ அதை பூரத்தை எழுதி தனியாக வாங்கி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக வாங்கிட்டு நீங்கள் மூணுக்கு சேர்த்து ஒரு ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணுங்க, சரிங்களா? இந்த மாதிரி இறந்தவங்க இவங்க, இந்த இவங்கெல்லாம் வாரிசுகள் போட்டுட்டு இவங்க எல்லாமே ஏழ்மை கோட்டை குடும்பம், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, மிகவும் வறுமை நிலையில் இருக்கிறதுனால அதிகபட்சமான முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து அதிகபட்ச தொகை வழங்குவதற்கு பரிந்துரை செய்வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு போட்டு கொடுங்க. நான் என்னோட ரெக்கமெண்டேஷன் கலெக்டர், கலெக்டரோட ரெக்கமெண்டேஷன் கவர்மெண்ட்.
டிலே டிலே ஒன்றும் ஆகாதுங்க சார்.
இப்போ ரிப்போர்ட் அனுப்பிட்டு தான் நான் வீட்டுக்கே போவேன்.
எஃப்ஐஆர் காப்பி நாங்கள் நைட்டே கொடுத்துறோம்.
இப்போ ரிப்போர்ட் அனுப்பிட்டு தான் நான் கிளம்புவோம்.
பண்றதோட ஃபேமிலிக்கு ஏதாவது அவங்கள நம்பி தான் நாங்கள் அது ஃபேமிலிக்கு
அதைத்தான் சொல்கிறேன்.
குடும்பத்தில் மூத்த முக்கியமான ஆள். அவங்ககிட்ட தான் நான் வந்து குடும்பம்.
ஆமாம்.
இப்போ அவங்க இல்லை, குடும்பம் முழுவதுமே மூணு இதுக்கு நீங்கள்
ஆ, ஆ, ஆ. அதுக்கு தான்ப்பா சொல்கிறோம், அதுக்கு தான் சொல்கிறோம்.
நாளைக்கு மதியம் ஆகுங்க சார். அது நீங்கள்
நான் இப்போ ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி உங்கள்கிட்ட கையில் கொடுத்து தான் நான் கிளம்புவேன்.
ரிப்போர்ட்டை வாங்கிட்டு பாடி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
சரியா?
ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு சார்ட்ட
நீ அது உங்க விருப்பம். நான் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிக்கிறேன்.
மாமா என்ன அமௌண்ட்?
நம்மளோட கோரிக்கை தான் சார்.
மாமா
அமௌண்ட் கேட்க முடியாது, சிஎம் சொல்லுவாரு அமௌண்ட்.
அதுக்கு வ- வ- ஐம்பதாயிரம் கொடுத்தா
அண்ணே அமௌண்ட் வந்து சிஎம் முடிவு பண்ணுவாருண்ணே.
இல்லைண்ணே, கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சா உடனே அறிவிக்குது, பத்து லட்சம் அறிவிக்குது, கவர்மெண்ட்டு. உடனே அறிவிக்குது. அது மாதிரி தானே இது. நாங்கள் ஒரே அரிசி வாங்க போய் தானே செத்தோம். ஒரு அமௌண்ட்டை சொல்லுங்க.
தெரிஞ்சது கேட்குறீங்களா, தெரியாம கேட்குறீங்களா?
சிஎம் பண்றாங்க, தனியா தனியா பேசிக்கிறோம், தனியா பேசிக்கிறோம், நேரம் ஆடி ஓட தனியா பேசிக்கிறோம்.
புரியாம கேட்குறீங்களா?
அதையும் நீங்கள்
இல்லை சார், இப்போ வந்து சார் எங்களோட கோரிக்கை வந்து இறந்தவங்களுக்கு நிவாரண நிதி, ரேஷன் கடை மட்டும் மட்டும் பண்ணுங்க
இப்ப சொன்னது எல்லாமே அதுதான் நான் சொன்னேன். இல்ல, திரும்ப திரும்ப அதையே பேசி
சார், ஏன் ஏன் அரசு வேலை ஏன் கேட்குறாங்கன்னா, ரேஷன் பொருள் வாங்க போனதுனால தானே இறந்தாங்க, அதனால தான் அரசு வேலை கேட்குறாங்க. ரேஷன் கடை உள்ளூர்ல இருந்து தானா போய் அடிபட்டு இருந்தா அது அடக்கம் பண்ணிட்டு போயிருப்பாங்க.
அது என்னன்னு கேட்டு
கேட்குற விஷயம்.